அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷேக் யூசுஃப் அல் கர்லாவி அவர்களுடைய இசை சம்பந்தமான புத்தகத்தை நாங்கள் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய இந்த வகுப்பிலே இசை ஹராம் என கூறுபவர்கள் என்ன ஆதாரங்களை முன்வைக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே ஷேக் கர்லாவி அவர்கள் கூறுவார்கள், இசையை ஹராம் என்று கூறுகின்றவர்கள் ஐந்து வகையான ஆதாரங்களில் தங்கியிருக்கிறார்கள். முதலாவது அல் குர்ஆன் வசனங்களை அவர்கள் ஆதாரம் காட்டுகிறார்கள். இரண்டாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை ஆதாரம் காட்டுகிறார்கள். மூன்றாவதாக இஸ்லாமிய அறிஞர்கள் அனைவரும் உடன்பட்ட ஒரு கருத்தாக, இஜ்மாவான கருத்தாக அவர்கள் இசை ஹராம் என்கின்ற அந்த கருத்தை கூறுகின்றார்கள். நான்காவது தீமைக்கு இட்டுச் செல்லும் வழிகளை மூடுதல் என்கின்ற ஒரு காயிதா, ஒரு சட்ட அடிப்படையான சத்து தரியா என்கின்ற அந்த சட்ட அடிப்படையை அவர்கள் முன்வைக்கிறார்கள். ஐந்தாவதாக பேணுதல் மற்றும் சந்தேகத்துக்கு இடமானவற்றை தவிர்ந்து கொள்ளுதல், இத்திகா உஷுபுஹாத் என்று கூறுவார்கள். சந்தேகமானவற்றை தவிர்ந்து கொள்ளுதல் அல்லது பேணுதல், வரா என்கின்ற அடிப்படையிலே அவர்கள் இசையை ஹராம் என்று கூறுகின்றார்கள். இந்த ஐந்து வகையான ஆதாரங்களை அவர்கள் முன்வைப்பதாக ஷேக் கர்லாவி வாதாடுவார். இன்று நாங்கள் பார்க்கலாம், அல் குர்ஆனிய வசனங்களை பொறுத்தவரையிலே அவர்கள் ஐந்து அல் குர்ஆனுடைய ஐந்து வசனங்களை இசை ஹராம் என்று கூறுவதற்கு அவர்கள் ஆதாரமாக எடுத்துக்கொள்கின்றார்கள். அதிலே முதலாவது வசனத்தை தான் நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றோம். சூரா லுக்மானிலே வரக்கூடிய ஆறாவது வசனம், வமினன் நாசி மன் யஷ்தரி லஹ்வல் ஹதீஸ் லியுதில்ல அன் சபீலில்லாஹி பிகைரி இல்ம் வயத்தஹிதஹா ஹுஸ்வா உலாய்க லஹும் அதாபும் முஹீன். வமினன் நாஸ், மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள், மை யஷ்தரி லஹ்வல் ஹதீஸ், அவர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள், அந்த மனிதர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள் லஹ்வல் ஹதீஸ், அதாவது வீணான பேச்சுக்களை. இந்த லஹ்வுல் ஹதீஸ் என்கின்ற சொல் இங்கே மிக முக்கியமான சொல். லஹ்வல் ஹதீஸ், அவர்கள் வீணான பேச்சுக்களை வாங்கிக் கொள்கிறார்கள். லி யுதில் அன் சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் அவர்கள் வழி கெடுப்பதற்காக. பிகைரி ஐன், அவர்கள் அறிவின்றி இதனை செய்கிறார்கள். வயத்தஹிதஹா ஹுஸ்வா, அந்த அல்லாஹ்வுடைய பாதையை அவர்கள் பரிகாசமாக எடுத்துக்கொள்கிறார்கள். சபீலுல்லா, அல்லாஹ்வுடைய பாதையை அவர்கள் ஹுஸ்வன், பரிகாசமாக எடுத்துக்கொள்கிறார்கள். உலாய்க லஹும் அதாபுன் முஹின், அவர்களுக்கு இழிவு தரும் வேதனை உண்டு என்கின்ற இந்த வசனம். இந்த வசனத்திலே வருகின்ற லஹ்வுல் ஹதீஸ் என்ற அந்த சொல் தான் இங்கு மிக முக்கியமானது.
சில மனிதர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள் லஹ்வல் ஹதீஸ், அந்த வீணான பேச்சுக்களை வாங்கிக் கொள்கிறார்கள், லியுதில் அன் சபீல், அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் வழி கெடுப்பதற்காக. இங்கே சில சஹாபாக்கள், சில தாபியீன்கள் லஹ்வுல் ஹதீஸ் என்கின்ற இந்த சொல்லுக்கு அது இசையை குறிப்பதாக கூறுவார்கள். எனவே மனிதர்கள் சிலர் இசையை வாங்கிக் கொள்கிறார்கள் லியுதில் அன் சபீலில், அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் வழிகெடுப்பதற்காக. உதாரணமாக இப்னு மஸ்ஊத், இப்னு அப்பாஸ், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹும், இமாம் முஜாஹித் போன்றவர்கள் லஹ்வுல் ஹதீஸ் என்பது இசையை குறிக்கும் என்று வாதாடுவார்கள், அவருடைய கருத்தை முன்வைப்பார்கள். எனவே இந்த வசனம் பற்றிய சில புரிதல்களை, இந்த வசனத்தை நாங்கள் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றி ஷேக் அல் கர்லாவி அவர்கள் தன்னுடைய அவதானங்களை முன்வைக்கின்றார். முதலாவது, லஹ்வுல் ஹதீஸ் என்கின்ற இந்த சொல்லுக்கு இசை என்று சில சஹாபாக்கள் தாபீன்கள் கருத்து கொடுத்தது போன்று இன்னும் வித்தியாசமான கருத்துக்களையும் சஹாபாக்கள், வேறு சில சஹாபாக்கள், வேறு சில இமாம்கள் கருத்து கொடுக்கின்றார்கள். உதாரணமாக லஹ்வுல் ஹதீஸ் என்பது கட்டுக்கதைகள், முன்னோர்கள் பற்றிய இட்டுக்கட்டப்பட்ட கதைகள் என்று இன்னும் சில அறிஞர்கள் கருத்து கொடுத்தார்கள். எவ்வாறு லஹ்வுல் ஹதீஸ் என்பதற்கு இசை என்ற ஒரு கருத்தை சஹாபாக்களும் தாபீன்களும் இமாம்களும் கொடுத்தார்களோ, அதே போன்று இது கட்டுக்கதை, லஹ்வுல் ஹதீஸ் என்பது கட்டுக்கதை, முன்னோர்கள் பற்றி இட்டுக்கட்டப்பட்ட கதைகள் என்று இன்னும் சில சஹாபாக்கள், தாபியன்கள், இமாம்கள் கருத்து கொடுக்கின்றார்கள். உதாரணமாக நதுலிபுனுல் ஹாரிஸ் என்கின்ற மக்காவைச் சேர்ந்த ஒரு இஸ்லாத்தைக்கு எதிராக இயங்கிய ஒருவன் மக்காவுக்கு வெளியிலே சென்று அங்கு மக்கள் புழக்கத்திலே இருக்கின்ற பிரபல்யமான கட்டுக்கதைகளையும் இட்டுக்கட்டப்பட்ட கதைகளையும் அவன் சேகரித்து அதனை மக்காவுக்கு கொண்டு வந்தான். மக்காவுக்கு கொண்டு வந்து மக்கா வாசிகளிடம் அந்த கதைகளை கூறினான். எவ்வாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹியை மக்களிடம் முன்வைத்தார்களோ, குர்ஆனை முன்வைத்தார்களோ, இதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போட்டியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி மக்கள் செல்வதை தடுப்பதற்காக, வழி கெடுப்பதற்காக, லியுதில்ல அன் சபீலில்லா, வழி கெடுப்பதற்காக இவன் மக்களை ஈர்க்க வேண்டும் என்ற அமைப்பிலே கட்டுக்கதைகளையும் புராண கதைகளையும் கூறத் தொடங்கினான். எனவே இது போன்ற குர்ஆனையும் குர்ஆனுடைய சிந்தனைகளையும் கருத்துக்களையும் விட்டு மக்களை வழிகெடுப்பதற்காக, அல்லாஹ்வுடைய பாதையை இழிவாக எடுப்பதற்காக, இழிவாக காட்டுவதற்காக செய்கின்ற அந்த பிரயத்தனங்களைத்தான் இந்த வசனம் குறிப்பதாக இன்னும் சில அறிஞர்கள் கூறுவார்கள். இமாம் குர்துபி அவர்கள் இந்த கருத்தை தன்னுடைய தஃப்சீரிலே இமாம் குர்துபி அவர்கள் கொண்டு வருகின்றார்கள். இது முதலாவது விடயம். எனவே எவ்வாறு லஹ்வுல் ஹதீஸ் என்ற அந்த சொல்லுக்கு இசை என்ற கருத்து இருக்கிறதோ, அதே போன்று கட்டுக்கதைகள், புராணக் கதைகள் என்ற இன்னும் ஒரு கருத்தும் இருப்பதை நாங்கள் பார்க்கலாம்.
இரண்டாவது, சஹாபாக்களுடைய அல் குர்ஆனுக்கான விளக்கங்கள், அல் குர்ஆனுடைய சொற்களுக்கான விளக்கங்களை நாங்கள் ஒருபோதும் ஹுக்முல் மர்ஃபு, அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸுடைய தரத்திற்கு கொண்டு போய் வைக்க முடியாது. ஹுக்முல் மர்ஃபு என்று இதனை ஹதீஸ் துறை அறிஞர்கள் கூறுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அதே தரத்திற்கு கொண்டு போய் வைக்க முடியாது என்று அவர்கள் கூறுவார்கள். சில கட்டங்களை தவிர, உதாரணமாக சபபுன் நுசூல், ஒரு குர்ஆன் வசனம் இறங்கியதற்கான பின்னணி காரணி பற்றி ஒரு சஹாபி கூறியிருந்தால் அதுக்கு ஒரு நியாயமான வெயிட் ஒன்று இருக்கிறது, பாரம் ஒன்று இருக்கிறது. அதனை ஹுக்முல் மர்ஃபூ நிலையில் வைத்து பார்க்க முடியும். அல்லது கைபான விஷயம், மறை உலகு பற்றி ஒரு சஹாபி அறிவிப்பாராக இருந்தால், தன்னுடைய கருத்து போன்று அவர் அதனை அறிவிப்பாராக இருந்தால், கபருடைய விடயமாக இருக்கலாம், மறுமை நாளுடைய விடயமாக இருக்கலாம், இவ்வாறு கைப் சார்ந்த ஒரு விடயத்தை ஒரு சஹாபி அறிவிப்பாராக இருந்தால் அதனை நாங்கள் அது ஹதீஸ் ஹுக்முல் மர்ஃபூவுடைய நிலையில் பார்க்கப்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதைத்தான் இந்த சஹாபி தன்னுடைய கருத்திலே கூறுகின்றார், தன்னுடைய வார்த்தைகளில் கூறுகின்றார் என்று ஹதீஸ் துறை அறிஞர்கள் கூறுவார்கள். இவ்வாறான கட்டங்கள் தவிர்த்து சஹாபாக்கள் அறிவிக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் ஒருபோதும் ஹுக்முல் மர்ஃபூவுடைய நிலையில் பார்க்க முடியாது என்று ஷேக் கர்லாவி அவர்கள் கூறுவார்கள். எனவே Ibn Abbas, Ibn Masud, Ibn Umar ரலியல்லாஹு அன்ஹும் இவருடைய கருத்தை நாங்கள் மேலே இந்த லஹ்வுல் ஹதீஸுக்கு அவர்கள் முன்வைத்த கருத்தை, இசை என்று கூறிய அந்த கருத்தை நாங்கள் ஹுக்முல் மர்ஃபூ நிலையில் வைத்து பார்க்க முடியாது என்று ஷேக் கர்லாவி இங்கே தன்னுடைய வாதத்தை முன்வைக்கின்றார். மூன்றாவது, இந்த சொல்லை லஹ்வுல் ஹதீஸ் என்ற இந்த சொல்லை நாங்கள் மியூசிக், இசை என்று எடுத்துக்கொண்டாலும் இந்த வசனம் மியூசிக்கை கண்டிக்கவில்லை, இசையை கண்டிக்கவில்லை. மாற்றமாக அந்த இசையை, மியூசிக்கை பிழையாக பிரயோகிப்பதை தான் கண்டிக்கிறது என்று ஷேக் கர்லாவி அவர்கள் குறிப்பிடுவார்கள். இதனை சூறாவிலே நாங்கள் பார்க்கலாம். லி யுதில் அன் சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் வழி கெடுப்பதற்காக. வ யத்தஹிதஹ ஹுஸ்வா, அல்லாஹ்வுடைய பாதையை, சபீலுல்லாவை ஒரு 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 ஜோக்காக எடுத்துக்கொள்வதற்காக இவ்வாறு இருப்பதைத்தான், கேளிக்கையாக எடுத்துக்கொள்வதை இவ்வாறு இருப்பதைத்தான் இங்கே இந்த வசனம் கண்டிப்பதாக ஷேக் கர்லாவி அவர்கள் கூறுவார்கள். அதற்கு மிக முக்கியமான இரண்டு இமாம்களை தன்னுடைய இந்த கருத்தை பலப்படுத்துவதற்காக கொண்டு வருகின்றார். உதாரணமாக இமாம் இப்னு ஹஸ்ம் அவர்களுடைய கருத்து. அவர்கள் கூறுவார்கள், இமாம் இப்னு ஹஸ்ம் அவர்கள் கூறுவார்கள், இந்த வசனம் அல்லாஹ்வின் பாதையை கேளிக்கையாக வயத்தஹிதஹா ஹுஸ்வா எடுத்துக்கொண்டவனையே கண்டிக்கின்றது. இவ்வாறு அல்லாஹ்வுடைய பாதையை கேளிக்கையாக எடுத்துக்கொண்டவன், அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் வழிகெடுப்பவன், இவன் ஒருபோதும் முஸ்லீமாக இருக்க மாட்டான், அவன் காஃபிராகத்தான் இருக்க முடியும் என்று அவர்கள் கூறுவார்கள். எனவே இது மியூசிக் என்ற இந்த கருத்தை எடுத்துக்கொண்டால் கூட இந்த லஹ்வுல் ஹதீஸ் என்கின்ற அந்த சொல்லுக்கு நாங்கள் மியூசிக் என்று கருத்து கொடுத்தாலும் கூட இந்த வசனம் மியூசிக்கை அல்ல கண்டிக்கின்றது. மாற்றமாக அந்த மியூசிக்கை வைத்து அல்லாஹ்வுடைய பாதையை வழிகெடுப்பவன், அல்லாஹ்வுடைய பாதையை கேளிக்கையாக எடுத்துக்கொண்டிருப்பவன், இவ்வாறான நடவடிக்கைகளைத்தான் இந்த வசனம் கண்டிப்பதாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். லஹ்வுல் ஹதீஸ் இமாம் இப்னு ஹஸ்ம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். லஹ்வுல் ஹதீஸ் என்பதை நாங்கள் அது ஒரு மியூசிக் என்ற கருத்தை எடுத்துக்கொண்டால் அல்லது கேளிக்கையான வார்த்தைகள் பேச்சுக்கள் என்று எடுத்துக்கொண்டாலும் அது மனதுக்கு ராகத்தை தரக்கூடியதாக இருந்தால் அல்லது ஒரு பொழுதுபோக்கான இஸ்லாமிய ஷரியாவுடைய வரையறைகளுக்கு உட்பட்ட நிலையிலே அது மனதுக்கு ஒரு ஆறுதலையும் ராகத்தையும் அல்லது ஒரு பொழுதுபோக்கான ஒரு என்டர்டைன்மெண்டாக நாங்கள் அதனை எடுத்துக்கொண்டால் அதனை இந்த வசனம் கண்டிக்க மாட்டாது என்று அவர்கள் கூறுவார்கள். இமாம் கசாலி, இஹ்யா உலூமுத்தீனுடைய ஆசிரியர் இமாம் கசாலி அவர்கள் கூறுகின்ற போது லஹ்வுல் ஹதீஸ் என்பதை இந்த வசனத்தில் கண்டிப்பது லஹ்வுல் ஹதீஸை அல்ல, மாற்றமாக அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் லியுதில் அன் சபீல், வழிகெடுப்பதற்காக, திசை திருப்பதற்காக அல்லாஹ்வுடைய பாதையை கேளிக்கையாக எடுத்துக்கொள்வதைத்தான் இந்த வசனம் கண்டிப்பதாக அவர் கூறுவார்கள். அல் குர்ஆனை கூட, மியூசிக் மட்டுமல்ல, அல் குர்ஆனை கூட அல்லாஹ்வுடைய பாதைக்கு விட்டும் வழிகெடுப்பதற்காக எடுத்துக்கொள்வதை ஹராம் என்று கூறுவார்கள். அவர்கள் கூறுகின்றார்கள், லவ் கர அல் குர்ஆன் லியுதில்ல பிஹி அன் சபீலில்லா லகான ஹராமன். அல் குர்ஆனை ஒருவர் பாராயணம் செய்கின்றார், ஓதுகின்றார், எதற்கு? அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் வழிகெடுப்பதற்காக என்று இருந்து கொண்டால், என்று எடுத்துக்கொண்டால், அந்த நியத்திலே ஒருவர் அல் குர்ஆனை ஓதினால் அது கூட, அல் குர்ஆனை ஓதுவது கூட ஹராமாக மாறும். இங்கே அல் குர்ஆனை ஓதுவது மிக முக்கியமான வணக்கமாக இருக்கின்ற அதே நிலையிலே அவனுடைய உளநிலை ஏன் ஓதுகின்றான் என்று பார்த்தால் அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் வழிகெடுப்பதற்காக, பிழையான அர்த்தங்களை கொடுத்து மனிதர்களை திசை திருப்பதற்காக, குர்ஆனை அல்லாஹ்வுடைய பாதையை கேளிக்கையாக எடுப்பதற்காக என்று இருந்தால் அது ஹராமானதாக மாறும் என்று கூறுவார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் ஒரு சம்பவத்தை கொண்டு வருகின்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்திலே சில முனாஃபிக்கள் இமாமத் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அடிக்கடி இமாமத் செய்ய முற்படுவார்கள். அவர்கள் இமாமத் செய்கின்ற போது எப்போதுமே சூரா அபசையை ஓதுவார்கள். ஏன் என்று பார்த்தால் சூரா அபசையிலே அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் அவர்களை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தை சுளித்து கொண்டதை அல்லாஹு தாலா அங்கே கண்டிக்கின்றார். அபச வத்தவல்லா. இவ்வாறு அவர்கள் அந்த சூரா அபசையை தொடர்ந்து ஓதி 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 ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு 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 முனைப்போடு ஆர்வத்தோடு அவர்கள் அதிலே ஈடுபட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக. எனவே பிற்பட்ட காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களை கண்டிக்கிறார்கள்.
அதனை அந்த சூறாவை தொடர்ந்து ஓதுவதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்டிக்கிறார்கள். இதனை இமாம் கஸாலி அவர்கள் கொண்டு வருகின்றார். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நாங்கள் ஏற்கனவே கூறிய சூரா லுக்மானுடைய 6வது வசனம் இசையை ஆரம்பமாக கண்டிக்கவில்லை. மாற்றமாக இசை என்ற கருத்தை சில சஹாபாக்கள் குறிப்பிட்டாலும் இன்னும் பல கருத்துக்களையும் சில சஹாபாக்கள் தாபீன்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதனை நாங்கள் இசைதான் இசை என்று எடுத்துக்கொண்டாலும் கூட அங்கு இசையை கண்டிப்பதில்லை, மியூசிக்கை கண்டிப்பதில்லை. மாற்றமாக அந்த மியூசிக்கை அல்லது இசையை அல்லது வேறு வேறு விடயங்களை கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் வழிகெடுப்பதற்காக அல்லாஹ்வுடைய பாதையை ஹுசுவா கேளிக்கையாக எடுப்பதைத்தான் அல்லாஹ் தாலா இங்கே கண்டிக்கின்றான் என்ற அந்த வாதத்தை இந்த வசனத்தினூடாக ஷேக் கர்லாவி அவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எங்களுடைய அடுத்த அமர்வுகளிலே நாங்கள் அடுத்தடுத்த வசனங்களை, 5 வசனங்களை இசை ஹராம் என்று கூறுபவர்கள் ஆதாரமாக முன்வைக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்த அமர்விலே அடுத்தடுத்த வசனங்களை பார்க்கலாம் என்று நிற்கின்றோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.